அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்திகள் வாசிப்பது V M. Khaleelur Rahman, Ambur, Tamil Nadu. பிரதமர் மோடியுடன் கமல்ஹாசன் திடீர் சந்திப்பு. பிரதமர் நரேந்திர மோடியை மாநிலங்களவை உறுப்பினரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் இன்று ஆகஸ்ட் ஆறாம் தேதி நேரில் சந்தித்து பேசியுள்ளார். பிரதமரை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக கமல்ஹாசன் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். கீழடி விவகாரத்தில் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பிரதமரை கேட்டுக்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவை உறுப்பினர் கமல்ஹாசன் வெளியிட்ட பதிவில் தெரிவித்திருப்பதாவது: இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை மரியாதை நிமித்தமாக இன்று சந்தித்தேன். ஒரு கலைஞனாகவும் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாகவும் அவரிடம் சில கோரிக்கைகளை தெரிவித்திருக்கிறேன். அவற்றுள் தலையானது கீழடி. தமிழின் தொன்மையை, தமிழ் நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்லும் தமிழர்களின் முன்னோடிகளுக்கு பிரதமர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். திமுக கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்ட மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பதவியேற்றது குறிப்பிடத்தக்கது. Summary: Rajya Sabha member and Makkal Needhi Maiam party leader Kamal Haasan met Prime Minister Narendra Modiji in person today, August six. நான் வாசித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். ராகுலின் மூளைதான் திருடு போய்விட்டது. மகாராஷ்டிர முதல்வர் ஃபட்னவிஸ் கடும் தாக்கு. வாக்கு திருட்டு விவகாரத்தில் ராகுல் காந்தியின் மூளை திருடு போய்விட்டதாக மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களில் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக தெரிவித்திருந்த ராகுல் காந்தி இன்று தில்லியில் செய்தியாளர்களை சந்தித்தார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் முறைகேடு நடந்ததாக ஆதாரங்களையும் வெளியிட்டார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாகவும் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடைபெற்றதாகவும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். இதனைத் தொடர்ந்து பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த அவர், மகாராஷ்டிரத்தை போன்று பீகாரிலும் வாக்கு திருட்டு நடத்த முயற்சிப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ராகுலின் இந்த கருத்தை மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் மற்றும் துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே இருவரும் கடுமையாக நிராகரித்துள்ளனர். கோவாவில் நடைபெறும் நிகழ்ச்சிக்காக மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர ஃபட்னவிஸ் பானாஜி சென்றுள்ளார். அங்கு அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், ராகுலின் கருத்துகள் அடிப்படை ஆதாரமற்றவை. இது அவரின் தனிப்பட்ட தாக்குதல்கள். அவர் அவரின் மூளையை பரிசோதிக்க வேண்டும் என நினைக்கிறேன். ராகுலின் மூளை திருடு போய் இருக்கலாம் அல்லது அவரின் மூளையில் இருந்து சிப் ஏதாவது காணாமல் போயிருக்கலாம். அதனால்தான் இது போன்ற கருத்துக்களை அவர் கூறி வருகிறார் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக துணை முதல்வர் ஏக்நாத் ஷிந்தே கூறும்போது, ராகுல் காந்தி தொடர்ந்து பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார். ஆனால் அவரை மக்கள் நம்பப்போவது இல்லை என தெரிவித்துள்ளார். Summary: His brain has been stolen. Maharashtra C M Fadnavis hits out at Rahul Gandhi over voter fraud claims. நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும்.
தொடர்ந்து கேளுங்கள், படிக்கிறேன். இருபத்தஞ்சி தாங்காது, இருபத்தஞ்சி பர்சன்ட் தாங்காது, மேலும் இருபத்தஞ்சி சதவீதமா? ட்ரம்ப் வரியால் அடிவாங்கும் ஆடைகள், கடல் உணவுகள், மேலும் என்னென்ன? ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முன்வராததால் இந்தியாவுக்கு அறிவித்த வரியை இருபத்தி அஞ்சு சதவிகிதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ஆனால் இந்திய பொருள்கள் மீது இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்கப்பட்ட பிறகு ஜான் ஏறினாலும் முழம் ஏறினாலும் என்ன, இருபத்தஞ்சி சதவீதத்தை தொட்டுவிட்டாலே வணிகம் கேள்விக்குறியாகிவிடும் என்ற நிலையில் ஐம்பது சதவிகிதம் என்ன, ஆயிரம் அல்லது ஐயாயிரம் சதவிகிதம் கூட ஏற்றிக்கொள்ளலாம் என்கிறார்கள் ஏற்றுமதித்துறை நிபுணர்கள். இந்த வரி விதிப்பினால் அமெரிக்காவில் விற்பனையாகும் இந்திய பொருள்கள் கடும் விலையேற்றத்தை சந்திக்கும். விலையேற்றம் காரணமாக இந்திய பொருள்களின் விற்பனை குறைந்து விரைவில் விற்பனையே நடக்காமல் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி பாதிக்கப்படும் அபாயம் நேரிடும். இதனால் பிற நாடுகளுடனான வணிக போட்டியில் இந்தியா பின்தங்கி பின்தங்க வேண்டியதா வேண்டியதுதான். ஏற்கனவே இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய தயாராக இருக்கும் கிறிஸ்துமஸ் தினத்துக்கான பொருட்கள் இந்த வரி விதிப்பு நடைமுறையால் ஆங்காங்கே தேங்கியிருப்பதாகவும், இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் வணிக ஏற்றுமதியாளர்களும் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கு ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆடை ஏற்றுமதி பாதித்தால் இந்தியாவின் நேரடியாக ஒரு லட்சம் தொழிலாளர்களை அது பாதிக்கும் என கூறப்படுகிறது. ட்ரம்ப் அதிரடிகளால் செல்போன் தயாரிப்புகளுடன் சேர்ந்து ஐடி துறைகளில் ஏற்கனவே ஏதோ ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. இப்போது செய்யறியும் சேர்ந்து கொண்டிருப்பதால் இதுவரை கோலோச்சி வந்த மென்பொருள் துறையும் சரிவடைய சரிவடைய தொடங்கியிருக்கிறது. இது அல்லாமல் தமிழ்நாட்டின் ஜவுளி, ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள், காலணிகள் ஏற்றுமதியில் பெரும் பாதகமாக விளைவுகள் ஏற்படலாம் என்றும் அஞ்சுகிறார்கள். அமெரிக்கா அறிவித்த இருபத்தஞ்சு சதவீத வரி இன்று முதல் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. இந்த வரி நடைமுறைக்கு வருவதற்கு பதினான்கு மணி நேரத்துக்கு முன்பு இரு மடங்கு வரி விதிப்புக்கான கோப்பில் ட்ரம்ப் கையெழுத்து விட்டுள்ளார். இது அடுத்த இருபத்தி ஓர் நாள்களில் நடைமுறைக்கு வரும். ஆனால் இந்தியா அமெரிக்கா இடையே தொடர்ந்து இழுபறியில் உள்ள வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஒருவேளை இரு தரப்புக்கும் பாதகமின்றி ஒப்புதல் ஏற்பட்டால் இந்த வரி விதிப்புகள் திரும்ப பெறப்படுமா, தலைக்கு வந்தது தலை பாகையுடன் தப்புமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. ஆனால் போகும் போக்கை பார்த்தால் அவ்வாறு நிலை மாறுவதாக தெரியவில்லை. இந்த வரி விதிப்பால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஆண்டுக்கு ரூபா ஏழரை லட்சம் கோடி மதிப்பில் இந்தியா மேற்கொள்ளும் ஏற்றுமதியும் இந்தியாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் நாற்பது முதல் ஐம்பது சதவிகிதம் அளவுக்கு குறையும் என்று உலகளாவிய வர்த்தக ஆய்வு நிறுவனம் கணித்துள்ளது. அதே வேளையில் ரஷ்யாவிலிருந்து ரூபா ஐந்து புள்ளி இரண்டு ஆறு லட்சம் கோடி மதிப்பிலான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் சீனாவை காட்டிலும் ரூபா நாலு புள்ளி ஆறு லட்சம் கோடி கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது சதவிகித வரி விதிக்கப்பட்டுள்ளது. காரணம், சீனாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் முக்கியத்துவம் வாய்ந்த பொருள்கள்தான். அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பினால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள், விலை உயர்ந்த நவரத்தின கற்கள், நகைகள் மற்றும் தோல் தொழிற்சாலை பொருள்கள், கடல் உணவு ஏற்றுமதி மருந்துத்துறை, வாகன உதிரி பாகங்கள், சிறு குறு நிறுவனத்துறை வெகுவாக பாதிக்கப்படும். ஏற்கனவே மிக குறைந்த லாபத்தில் இவை தற்போது ஏற்றுமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் ஐம்பது சதவீத வரி என்பது ஏற்றுமதியை எட்டாக்கனியாக மாற்றியிருக்கிறது. இந்தியாவின் மிக முக்கிய துறைகளின் ஒட்டுமொத்த உலகளாவிய ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கு மட்டும் முப்பது நாற்பது சதவீதம் மேற்கொள்ளப்படுகிறது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா எச்சரிக்கிறது. ஆனால் மத்திய அரசோ அமெரிக்காவிலிருந்து வரும் வேளாண் பொருள்களான மக்காச்சோளம், சோயாபீன்ஸ் போன்றவற்றிற்கு வரியை குறைக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுவதாகவும், அவ்வாறு செய்தால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் அதனை ஏற்க இந்தியா மறுத்து வருவதாகவும், இதே நிலைப்பாடுதான் பால் பொருள்களுக்கான வரி விதிப்பிலும் இருப்பதாகவும், இந்திய விவசாயிகளின் நலனை காக்க அமெரிக்காவின் எதிர்மறை நடவடிக்கைகளை சந்திக்க தயார் என்றும் கூறியிருக்கிறது. இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் மற்றொரு தடைக்கல்லாக மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருள்கள் உள்ளன. எத்தனால் மற்றும் சோயா எண்ணெயாக பதப்படுத்தப்பட்ட மக்காச்சோளத்தை சான்றிதழ் அளித்து ஏற்றுமதி செய்வது குறித்தும் பேச்சுவார்த்தை நடந்து இறுதி முடிவு எட்டப்படாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவிற்குள் அமெரிக்காவின் அனைத்து பொருள்களையும் சந்தைக்குள் அனுமதிக்க.